சட்டென்று ஒரு கோபம்தான் மூண்டது. ஆனாலும் அடக்கிக் கொண்டு வந்து நின்றான். அவள் ஒழுங்காக சாப்பிடவில்லை என்று தெரியும். அவளை உண்ண வைக்க வேண்டும். உள்ளே வந்து படுக்கச் சொல்ல வேண்டும். அதெல்லாம் இலகுவாக நடந்தேறும் போலில்லை. என்ன செய்வதென்று தெரியாது நெற்றியை தேய்த்து விட்டான். சில வினாடிகளை அப்படியே கழித்துவிட்டு சாப்பிடுறியா என்றான். காணவி, உன்னதான் கேக்குறேன், சாப்பிடுறியா? இப்போது அவன் குரலில் மெல்லிய அழுத்தம் ஏறியிருந்தது. அவளிடம் அப்போதும் பதிலில்லை. எனக்கு பசிக்குது, நானும் ஒழுங்கா சாப்பிடல, வா சாப்பிடுவேன். காணவி என்றதும் வேகமாக எழுந்து அமர்ந்தவள், இப்ப என்ன பிரச்சனை உங்களுக்கு? என்ன இந்த பாட்டுக்கு படுக்க விடுங்க, இல்லை இப்ப கடமனை வர சொல்லி எங்கட வீட்டுக்கு போயிடுவேன் என்றாள் ஆத்திரத்தோடு. நொடியில் அவன் முகத்தில் கோபச்சிவப்பேறியது. நன்றாக அவளை முறைத்துவிட்டு அறைக்குள் சென்று விட்டான். அத்தியாயம் பன்னிரண்டு. கட்டிலில் படுத்து கண்களை மூடிக்கொண்டாலும் செந்தாளனின் மனக்கொதிப்பு அடங்குவதா இல்லை. மிரட்டுகிறாளா என்ன? கடம்பனை கூப்பிடுவாளாமே. இது எல்லாவற்றுக்கும் காரணம் அவள். ஆனாலும் அவன் சமாளிக்க